திருச்சிற்றம்பலம். திருவையாறு எனும் திவ்ய க்ஷேத்திரத்தின் மஹாத்மியம் வடமொழியில் ஸ்ரீ பிரம்மவைவர்த்த புராணத்தில் அறுபத்து நான்கு அத்தியாயங்களோடு விளங்குகின்றது. இது ஒரு சிறந்த ஜீவன் முக்த க்ஷேத்திரம் ஆகும். இதன் மகிமை ஸ்ரீ சூத சம்ஹிதையிலும் நன்கு பிரதிபாதிக்கப்பட்டுள்ளது. இப்புராணத்தின்படி இத்தலத்தின் விசேஷ அம்சங்களாவன: தீர்த்தங்கள் காவிரி சூரிய புஷ்கரணி, பஞ்சநதங்கள் கங்கை சூரிய புஷ்கரணி, சந்திரனிலிருந்து பெருகும் அமிர்தநதி என்ற பாலாறு, கௌரியம்மையின் திருமுலைப்பால் நதி, ஸ்ரீநந்திதேவரின் வாய்நுரை எனப்படும் ரிஷபநதி என்பன ஆகும். இறைவனாரின் திருநாமங்கள் ஸ்ரீ பிரணதார்த்திஹரன், ஸ்ரீ பஞ்சாபகேசன், செம்பொற்சோதி. அம்மையின் திருநாமங்கள் ஸ்ரீ தர்மாம்பிகை, ஸ்ரீ தர்மவர்தினி, அறம் வளர்த்த நாயகி. ஸ்ரீ ஜப்பியேஸ்வரர் மூலஸ்தானத்திற்கு பின்பாகத்தில் நிருதி மூலைக்கும் மேற்கு திசைக்கும் மத்தியில் மகாவிஷ்ணு ஸ்தானத்தில் இருக்கின்றார். ஜப்யேஸ்வர மண்டபத்தில் ஆதி விநாயகர், சூக்ஷ்ம பஞ்சபூதலிங்கங்கள், சப்தமாதர்கள் பிரதிஷ்டிக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீ ஜப்யேஸ்வரர் சகலவிதமான மந்திரங்களின் ஜபசித்தியை வெகு சீக்கிரத்தில் அருள்பவர். மந்திரேஸ்வரர் ஜபிக்கத்தக்க மகாமந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தினால் பிரதிபாதிக்கப்படுபவர். சிலாத முனிவர் இவர் ஒரு மகா தபஸ்வி. ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபசித்தியின் பொருட்டு பரமேஸ்வரனது அருளாணையின் வண்ணம் திருவையாற்றிற்கு வந்து ஸ்ரீ துர்வாச மகரிஷியின் ஆக்ஞையின்படி சிறு கற்களை ஆகாரமாக கொண்டு ஸ்ரீ ஜப்பியேஸ்வரர் சந்நிதியில் அமர்ந்து ஜபம் செய்து மந்திர சித்தியை பெற்றார். கற்களை ஆகாரமாக கொண்ட காரணத்தினால் இவருக்கு சிலாதர் என்ற காரண பெயர். இவர் வசிஷ்டரது தங்கையாகிய சாரு லக்ஷணையை மணந்து சைலாதி என்னும் நற்புத்திரனை பெற்றனர். சைலாதர் இவரும் திருவையாற்றை அடைந்து பரமசிவத்தை குறித்து தவம் இயற்றினார். அத்தவத்திற்கு மகிழ்ந்து பரமேஸ்வரன் அவர் முன் தோன்றி அவரது விருப்பத்தின்படி சிவ சந்நிதானத்தினின்றும் என்றும் விலகாத வரம் தந்தருளி சிவ கணங்களுக்கெல்லாம் தலைமையாய் விளங்கும் அதிகாரத்தையும் தந்து பட்டாபிஷேகம் செய்தருளினார். இவரது பட்டாபிஷேகத்திற்காகவே பஞ்சநதங்கள் வருவிக்கப்பட்டன. மேலும் பரமேஸ்வரனது சாரூபியத்தையும் ரிஷப முகத்தையும் நந்திகேஸ்வரர் என்னும் தீக்ஷாநாமத்தையும் இரத்தன பிரம்பையும் பரமேஸ்வரனானவர் அருளிச் செய்தார். ஸ்ரீ நந்திகேஸ்வரர் வியாசரது புத்திரியான ஸ்வஜை என்னும் மங்கையை மணந்தார். இத்திருமணம் திருமழபாடி என்னும் திருத்தலத்தில் பரமேஸ்வரனே முன்னின்று செய்வித்ததாக புராணம் கூறுகின்றது. திருவையாறு எனும் ஸ்ரீ பஞ்சநத க்ஷேத்திரத்தின் தத்துவம் என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.